உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் சார்பில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு துவக்க விழா உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் பொது விநியோக திட்ட நியாய விலைக் கடையில் அரிசி பெறும் அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றுடன் ரூபாய் 1000 ரொக்கம் பொங்கல் பரிசு தொகுப்பாக மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் வழங்கினார். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பினை நியாய விலைக் கடைகளில் சுலபமாக பெற்றுக்கொள்ளும் வகையில் சம்பந்தப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு நபர் மட்டுமே தங்களுக்கு வழங்கப்பட்ட டோக்கன்கள் மற்றும் மின்னணு குடும்ப அட்டையினை எடுத்துக்கொண்டு பொருட்கள் பெற்று செல்ல நியாய விலைக் கடைக்கு வர வேண்டும். நியாய விலைக் கடைகளில் ஆண் பெண் தனி வரிசையாக நின்று பொருட்களை பெற்றுச் செல்ல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோன்று நியாய விலைக் கடைகளில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட டோக்கன்களில் தெரிவிக்கப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் மட்டுமே தங்களுடைய நியாய விலைக் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதில் நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், மாவட்ட ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் டேனியல் ராஜ், நகர கூட்டுறவு வங்கி துணை பதிவாளர் விஜயகுமாரி, தொடக்க வேளாண்மை வங்கி செயலாளர் சரவணன், எழுத்தர் ஜெயபாலன், துணை சார் பதிவாளர் சரவணன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.